ரயில்வேஸ்காரங்க மொத்தமா முடிச்சு விட்டாங்க தமிழை, கொண்டே விட்டாங்கன்னு வைக்கல. இனிமேல் நீங்க இங்க வடக்குல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஏதாச்சும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னாலும் பயணிகளின் கனிவான கவனத்திற்கு அப்படின்ற வார்த்தையே வராத அனௌன்ஸ்மெண்ட்ல முழுக்க முழுக்க ஜானே துணை ஜானே வாலியாதான் வராதுன்னு நினைக்கிறீங்களா? இது வரைக்கும் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா அதையும் நிப்பாட்டிடுவாங்கன்னு வைங்கள. இப்போ சென்னை டு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் இருக்கு இல்லையா, அதுல நேற்று முந்தா நாள் டிராவல் பண்ண, அது இப்ப என்ன பண்ணிட்டாங்க, எக்மோர்ல வேலை ஆகுதுன்னு சொல்லிட்டு தாம்பரத்தை தூக்கி கொண்டு போய் தள்ளிட்டாங்க. அந்த வண்டிக்கு நீ ஏறணும் அப்படின்னா தாம்பரம் தான் போய் ஏறணும். இப்ப கிளாம்பாக்கத்துக்கு பஸ் பிடிச்சி போறதுக்கும் தாம்பரத்துக்கு ட்ரெயின் பிடிச்சி போறதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ரெண்டும் கிட்டத்தட்ட மோரால சேம் தான் வைங்கள. அங்க அந்த ட்ரெயின் வந்து 7:42க்கு எடுப்பேன் நைட்டு. இங்களுக்குள்ள ஒரு வண்டி நம்ம போயிட்டு நினைச்சு பாருங்க, அதாவது டிக்கெட்டு தக்கல்ல கூட எடுத்துடலாம் சார். ஆனா லோக்கல் ட்ரெயினுக்கு சாயங்காலம் போய் எடுத்தீங்கன்னா உன்னை தட்டேந்து விட்டுருவாங்க. லோக்கல் ட்ரெயினுக்கு அவ்வளோ சீக்கிரம் நீ டிக்கெட் எடுக்க முடியாது. அதையும் மீறி இந்த யூடிஎஸ் அதுக்கப்புறம் வேற ஏதாச்சும் ஆண்டவன் கருணை உனக்கு கொஞ்சம் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு டிக்கெட் எடுத்து போயிடலாம். ஏன் இங்கேருந்து தாம்பரம் போய் சேர்றதுக்கு மணி 7:41 ஆச்சு. உண்மையிலேயே தாம்பரம் போய் சேர்றதுக்கே 7:41. இத்தனையும் எத்தனை மணிக்கு? 5 மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி 6 மணிக்கு போயிட்டு, அதாவது 6 மணிக்கு வீட்டில், 5 மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு போய், 6 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி ஸ்டேஷனுக்கு போய், ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 6:40 ஆயிடுச்சு வண்டி. முன்னாடி ஒரு ஏசி வண்டி அரக்கோணத்துக்கு இப்போ ஏசி வண்டி வர போட்டிருக்கானா, அந்த ஏசி வண்டியில போகிறதுக்கு தனி டிக்கெட் எடுக்கணுமா எனக்கு தெரியல. நல்ல வேளை கதவு கொஞ்சம் திறந்து இருந்துச்சு. நான் ஏறி உட்காந்து அந்த டிக்கெட்ல அந்த ட்ரெயின்ல செக்கர் வேற இருக்கிறான், லேடி செக்கர் வேற. அதை பார்த்துச்சு, இல்லை நம்ம இதுல ஒரு வேளை சிக்கினா அப்படின்னா இவங்கிட்ட பஞ்சாயத்து பண்ண முடியாதுன்றதுனால இறங்கி கரெக்டாக இன்னொரு லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி 7:41க்கு தான் போய் இறங்குறது. நல்ல வேளை என்னாச்சு, ட்ரெயின் கிளம்பல. அது ஏன்னு தெரியல, ஆனால் ட்ரெயின் கிளம்பல. ட்ரெயின் கிளம்பாம நிற்கிது. எனக்கு இதுதான் நம்ம ட்ரெயினா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டு. ஏன்னா பிளாட்ஃபார்ம்ல அனௌன்ஸ் பண்றேன், அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல பண்றான், அதான் 9வது பிளாட்ஃபார்ம்ல நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்றேன். நான் அந்த 9வது பிளாட்ஃபார்ம் போய் தேடுறேன், ட்ரெயின் இருக்கு. ஆனா அந்த ட்ரெயின்ல அந்த எழுதியிருப்பாங்க தெரியுமா, சென்னை ராமேஸ்வரம் தமிழ்ல எழுதியிருப்பாங்க தெரியுமா, சுத்தமா அங்கே ட்ரெயின்ல இருந்த தமிழை எடுத்துட்டாங்க. Only English and Hindi. இங்கிலீஷ்ல எழுதியிருக்கான், தனியா இங்கிலீஷ்ல எழுதியிருக்கான், ராமேஸ்வரம் சென்னை, சென்னை ராமேஸ்வரம். அந்த பக்கம் ஹிந்தியில எழுதியிருக்கான். அது ராமேஸ்வரம் தானான்றது எனக்கு தெரியாது, ஏன்னா எனக்கு ஹிந்தி தெரியாது, உண்மையிலே எனக்கு தெரியாது. ஒருவேளை ஹிந்தி இங்கிலீஷும் ஹிந்தியும் தெரியாத ஒருத்தன், எனக்கே ஒரு நிமிஷம் வந்து இதுவாயிடுச்சு. ஏன்னா அந்த இடத்துல எங்கேயுமே அந்த ட்ரெயினோட நம்பர் மட்டும்தான் போட்டிருக்காங்க தவிர ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் சார் இதெல்லாம் நமக்கு வந்து வேணா வந்து ஒன்றும் இல்லாமல் சின்ன காரியமா தெரியலாம். நினச்சி பாருங்க, படிக்க தெரியாத ஒருத்தவங்க வர்ற கிராமத்துலேருந்து ஒருத்தவங்க வர்ற நம்ம ஊர்ல அவனோட நிலைமை என்னவா இருக்கும்? அந்த டிக்கெட் செக்கர் வந்து அந்த இவன் வந்து செக் பண்ணிட்டு போற வரைக்கும், டிடிஆர் வந்து செக் பண்ணிட்டு போற வரைக்கும் நமக்கு பக்கு பக்குன்னு தான் இருக்கும். ஐயா, நான் வடநாட்டில் அந்த ட்ரெயின் வந்து இந்த தெற்க வரவே வராது அப்படின்னா பரவாயில்ல, நீ வந்து முழுக்க முழுக்க நீ இதை கூட போட வேண்டாம், இங்கிலீஷை கூட போட வேண்டாம், முழுக்க முழுக்க இந்தியாவே போட்டு அடிச்சுக்கலாம். நீ எல்லா லாங்குவேஜையும் போயிட்டு அதில் எழுதி வைக்க முடியாது. சரி, அதுக்கப்புறம் அது பப்ளிக் பாத்ரூம் மாதிரி ஆகி போயிடும் ட்ரெயின் வெளியிலேருந்து பார்க்குறப்ப. ஆனால் எந்தெந்த ஏரியாவுக்கு போகுதோ அந்தந்த ஏரியாவோட லோக்கல் லாங்குவேஜ் அவசியமா இல்லையா சார்? உண்மையை சொல்கிறேன், எனக்கு 2 தடவை இறங்கி பார்த்தேன், இது ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் தானா? ஏன்னா அந்த ட்ரெயின் நம்பர் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவோம், நம்ம மாற்றி கூட சமயத்தில் ஏறிடுவோம். நல்லா தெரிஞ்சுங்க அது. நான் ஏன்னா நம்ம அந்த பதட்டத்தில் கொண்டு போய் இறக்கி விடுவாங்க இல்லை, நாமளும் பதட்டத்தில் ஓடி போய் ஏறுவோம்ல. ட்ரெயின் மாற்றி ஏறிட்டேன்னா நிலைமை என்ன ஆகுறது? அது தமிழ் இது வரைக்கும் போட்டிருந்தாங்க சார். ஆனால் ஏன் இப்போ அதை தூக்குனாங்கன்றது தெரியல. அப்படி என்ன உங்களுக்கு அதில் அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு மன திருப்தி ஏன் அவங்களுக்கு? ஏன் இல்லாட்டி ஒட்டு மொத்தம் இங்கிலீஷ்ல மட்டுமே போட்டு, இந்தியும் தெரிய வேண்டாம், தெரிய வேண்டாம், இங்கிலீஷ்ல மட்டும் போட்டு விடு, படிக்க தெரிஞ்சா படிச்சுக்கிட்டு, இல்லாட்டி பக்கத்துல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது என்ன இந்தியா போட்டு இங்கிலீஷ்ல போட்டு லோக்கல் லாங்குவேஜ் நீ அடிச்சீன்னா எங்க ஊர்ல போறவனுக்கு அப்புறம் எப்படிடா வரும்? எனக்கு இன்னும் இந்த லோக்கல் ட்ரெயின்லையும் இந்த வேலையை பார்ப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. அது இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரயில்வே துறையிலேருந்து எல்லா மொழியும் எடுக்கப்படுது. எனக்கு தெரிஞ்சு தமிழையே தூக்கிட்டாங்க அப்படின்னா அப்போ மற்ற மொழியெல்லாம் கண்டிப்பாக இருக்காது. ஆனால் கர்நாடகாவில் பார்க்கணும், ஏன்னா அவங்க கொஞ்சம் மோசமானவங்க. நம்ம எல்லாரும் விட ட்ரெயினையே வந்து போர்டை பிரித்து போட்டுருவாங்க, எந்த போர்டுமே வேண்டாம், அலைங்க எல்லாரும் அப்படின்றவாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு வந்து விட்டுட்டு நம்ம உட்கார்ந்துருக்கோன்றது இல்லை. நான் மட்டும்தான் பார்த்தேன்னா தெரியாமல் நடந்த மிஸ்டேக்கா இல்லை தெரிஞ்சே செய்கிற ரெவல்யூஷனா அப்படின்றதுலாம் தெரியல. பார்த்துக்கங்க. நன்றி.